உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, sale agreement, அதாவது கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படும் பொழுது என்னென்ன சாராம்சம் கவனிக்கப்பட வேண்டும், கிரைய உடன்படிக்கை எவ்வாறு ஏற்படுத்தப்பட வேண்டும், கிரைய உடன்படிக்கையினால் ஏற்படும் பாதிப்புகள், மேற்படி கிரைய உடன்படிக்கையின்படி சொத்தின் உரிமையாளரோ அந்த சொத்தை வாங்கும் நபரோ அந்த உடன்படிக்கையின் சரத்துக்களின்படி செயல்படாத பொழுது எவ்வாறு அந்த கிரைய உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவது, இதனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மேலும் சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த கிரைய உடன்படிக்கையில் உள்ள சரத்துக்களின்படி எவ்வாறு செயல்பட வேண்டும், சூட் ஃபார் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலில் சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் sale agreement, கிரைய உடன்படிக்கை என்பது சொத்தை வாங்குபவருக்கும் சொத்தின் உரிமையாளருக்கும் இடையே சொத்தை உடனடியாக வாங்காமல் ஒரு குறிப்பிட்ட முன் தொகையை கொடுத்து அந்த சொத்தை தற்பொழுது தான் வாங்கி கொள்ள தயாராக இருப்பதாக கூறி அதற்கான முழு தொகையையும் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் திருப்பி செலுத்தி அந்த சொத்தை கிரயம் செய்து வாங்கி கொள்ள தயாராக இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் அந்த கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. இந்த கிரைய உடன்படிக்கையில் எவ்வளவு முன்தொகை கொடுக்கப்பட்டுள்ளது, மேலும் அந்த சொத்தினுடைய முழு சொத்து மதிப்பு, மேலும் இந்த கிரைய உடன்படிக்கை எவ்வளவு காலம் அமலில் இருக்கும், மேலும் கிரைய உடன்படிக்கையில் அந்த சொத்தை வாங்குபவர் எவ்வளவு காலத்திற்குள் மீதி தொகையை செலுத்தி அந்த சொத்தை கிரயம் செய்து கொள்ள வேண்டும், கிரயம் செய்து கொடுக்கும் அந்த சொத்தின் உரிமையாளருடைய கடமைகள், அதே போல அந்த சொத்தை வாங்கும் நபரினுடைய கடமைகள், எவ்வாறு இந்த கிரைய உடன்படிக்கை செயல்படுத்தப்பட வேண்டும் என்பது போன்ற சரத்துக்களும் மேற்படி அந்த கிரைய உடன்படிக்கையில் எழுதப்பட்டிருக்கும். அவ்வாறு எழுதப்பட்டு சொத்தை வாங்குபவரோ அல்லது சொத்தின் உரிமையாளரோ அந்த கிரைய உடன்படிக்கையின்படி செயல்படாத பொழுது எந்த நபர் அந்த கிரைய உடன்படிக்கையின்படி செயல்பட தயாராக இருக்கிறாரோ அவர் உரிமையல் நீதிமன்றத்தில் அந்த கிரைய உடன்படிக்கையின்படி தான் செயல்பட தயாராக இருப்பதாகவும், அதாவது readiness and willingness, ready and willing to perform his part of the contract, அதாவது அந்த ஒப்பந்தத்தின்படி தன்னுடைய பார்ட், அதாவது மீதி பணத்தை செலுத்தி அந்த ஒப்பந்தத்தை நிறைவு செய்து கிரயம் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது மேற்படி சொத்தின் உரிமையாளர் மீதி பணத்தை பெற்றுக்கொண்டு கிரயம் செய்து கொடுக்க தவறும் பட்சத்தில் அல்லது மறுக்கும் பட்சத்தில் சொத்தை வாங்கும் நபர் உரிமையல் நீதிமன்றத்தில் ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட், ஒப்பந்தத்தின்படி என்ன கூறப்பட்டுள்ளதோ அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த வழக்கானது ஒப்பந்த காலம் முடிவடைந்து மூன்று ஆண்டுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். அப்பொழுது மட்டுமே அந்த கிரைய உடன்படிக்கையின்படி செயல்படுவதற்கு அந்த உரிமையல் நீதிமன்றம் விசாரணை செய்து முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் உத்தரவு பிறப்பிக்கும். இதே போலத்தான் இந்த வழக்கினுடைய சாராம்சமும் இருக்கிறது. மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் T D Vivekkumar and another's versus Ranbir Chowdhury இந்த வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரை சொத்தின் உரிமையாளரும் அந்த சொத்தை வாங்கும் நபரும் இருவருக்கும் இடையே ஒரு கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. அந்த கிரைய உடன்படிக்கையில் சில சரத்துகள், நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. அந்த நிபந்தனையின்படி இரண்டாவது பார்ட்டி, அதாவது சொத்தை வாங்கும் நபர் ஒரு குறிப்பிட்ட முன்தொகையை கொடுத்துவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட், மீதி தொகையை செலுத்த தவறும் பட்சத்தில் அவரால் அந்த முன்தொகையை மீண்டும் பெற முடியாது. அதே போல சொத்தின் உரிமையாளர் அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் மேற்படி அந்த சொத்தை கிரயம் செய்து கொடுக்க தவறும் பட்சத்தில் அந்த சொத்தின் உரிமையாளர் கிரைய உடன்படிக்கையின்படி கொடுக்கப்பட்ட அந்த முன்தொகையான அட்வான்ஸ் அமௌண்டில் இரு மடங்காக அந்த சொத்தை வாங்கும் நபருக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. இந்த நிபந்தனை இருக்கும் பட்சத்தில் இந்த சொத்தை வாங்கும் நபர் கீழமை நீதிமன்றத்தில் தான் மீதி பணத்தை செலுத்த தயாராக இருப்பதாகவும் அதனால் அந்த சொத்தை தனக்கு பதிந்து கொடுக்க வேண்டும் என்று ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட் வழக்கு தாக்கல் செய்கிறார். மேற்படி கீழமை நீதிமன்றம் அந்த கிரைய உடன்படிக்கையில் உள்ள நிபந்தனையின்படி அந்த சொத்தின் உரிமையாளர் கிரயம் செய்து கொடுக்க தவறும் பட்சத்தில் அவர் இரு மடங்கு அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருப்பதால் அந்த நிபந்தனையை அவர் பூர்த்தி செய்தால் போதும் என்ற ஒரு காரணத்தினால் முன்தொகையாக கொடுக்கப்பட்ட இரண்டு லட்சம் ரூபாய்க்கு நான்கு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கூறி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. அதனை எதிர்த்து அந்த சொத்தை வாங்கும் நபர் மேல்முறையீடு செய்கிறார். மேல்முறையீட்டிலும் அதே தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதனை எதிர்த்து அந்த சொத்தை வாங்கும் நபர் இரண்டாவது மேல்முறையீடாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். இரண்டாவது மேல்முறையீடு உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மாறுபட்ட தீர்ப்பு வழங்குகிறது. கீழமை நீதிமன்றம் முதலாவது மேல்முறையீடு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை ரத்து செய்து சொத்தின் உரிமையாளர் அந்த சொத்தை பதிந்து கொடுக்க வேண்டும் என்றும், சொத்தை வாங்கும் நபர் அவருடைய பார்ட் ஆஃப் the performance, அதாவது மீதி தொகையை செலுத்த தயாராக இருக்கும் பட்சத்தில் சொத்தின் உரிமையாளர் அந்த சொத்தை பதிந்து கொடுக்க வேண்டும் என்று கூறி கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய இரண்டு தீர்ப்புகளையும் ரத்து செய்து அந்த சொத்தை வாங்கும் நபருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. அதனை எதிர்த்து அந்த சொத்தின் உரிமையாளர் ரிவ்யூ அப்ளிகேஷன் எனப்படும் அந்த தீர்ப்பை சீராய்வு செய்ய வேண்டும் என்று அதே உயர் நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்கிறார். அந்த சீராய்வு மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. இதனை எதிர்த்து தான் அந்த சொத்தின் உரிமையாளர் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். இந்த மேல்முறையீட்டில்தான் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்துவிட்டு கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்கிறது. ஏனென்றால் கிரைய உடன்படிக்கையில் உள்ள ஒப்பந்தத்தின்படி, அதில் உள்ள நிபந்தனைகளின்படி மேற்படி சொத்தின் உரிமையாளர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த சொத்தை பதிந்து கொடுக்க தவறும் பட்சத்தில் அவர் முன்தொகையான கொடுக்கப்பட்ட அந்த தொகையிலிருந்து இரு மடங்கு செலுத்தினால் போதும் என்ற ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டு அதில் இரு தரப்புகளுமே சம்மதிக்கப்பட்டுள்ளதால் அந்த சொத்தை பதிந்து கொடுக்க தேவையில்லை என்றும் கிரைய உடன்படிக்கையின்படி அவர் அந்த இரு மடங்கு அமௌண்டை செலுத்தினால் போதுமானது என்றும் கூறி இந்த மேல்முறையீட்டு வழக்கை சொத்தின் உரிமையாளருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்துவிட்டு கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய அந்த தீர்ப்பை உறுதி செய்து இந்த வழக்கை முடித்து வைத்துள்ளது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தும் பொழுது மிக கவனமாக ஏற்படுத்த வேண்டும். அந்த கிரைய உடன்படிக்கையில் இரு தரப்புகளுக்கும் தங்களுக்கு சாதகமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கும். எனவே ஒரு கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தும் பொழுது சொத்தை வாங்கும் நபர் அதில் தனக்கு எதிராக நிபந்தனைகள் ஏதும் இருக்கும் பட்சத்தில் அதனை நீக்கம் செய்து ஒரு கிரைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் கிரைய உடன்படிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளதோ அதன் அடிப்படையில் மட்டுமே உரிமையல் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கும். மேலும் கிரைய உடன்படிக்கை சம்பந்தமான சந்தேகம் ஏதும் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.